இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இது திருக்குறள். யாருக்குமே இனிய சொற்கள், பணிவான சொற்கள், ஸ்வீட் அண்ட் சாஃப்ட் வேர்ட்ஸ், இதை கேட்க தான் பிடிக்கும். இது எப்படின்னா, ஒரு பிளேட்ல மாங்காயும் மாம்பழமும் வாழைக்காயும் வாழைப்பழமும் அந்த மாதிரி காய் அதோட பழம் நம்ம சேர்த்து வச்சோம்னா எல்லாரும் அந்த பழங்களை தான் விரும்புவா, அதை தான் எடுத்து சாப்பிட ஆரம்பிப்பா. இதே தான் நன்னெறிங்கிற அந்த ஒரு நீதி நூலில் இன்சொல்லால் இன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொல்லால் என்றும் மகிழாதே அப்படின்னு சொல்றார். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறது ஸ்வீட் அண்ட் சாஃப்ட் வேர்ட்ஸ் தான். கபீர்தாஸ்னு வடநாட்டில் ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செயின்ட்லி பொயட், ஒரு துறவி புலவர் இருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்க? ஐசி வாணி போலியே மனுகா ஆப்பா கோய். என்ன அர்த்தம்? எந்த மாதிரி சொற்களை யூஸ் பண்ணி நம்ம பேசணும்னா, நம்ம அகங்காரத்தை நீக்கி மனம் குளிர மனசாந்தி கொடுக்குற வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும். பிறர் அதை கேட்கும்போது அவர்கள் மனசுலேயும் ஒரு ஹாப்பினஸ், மன மகிழ்ச்சி, உற்சாகம், என்கரேஜிங் வேர்ட்ஸ் அந்த மாதிரி நம்ம பேசணும். இதுதான் இந்த nallurai.